விஜய் மாநாடு மதுரையில் நடத்த விடாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன தில்லுமுள்ளு பண்ணணுமோ அத்தனையும் stalin பண்ணிக்கிட்டு இருக்கார். விஜய் என்ன பண்ணியிருக்காரு, ஒன்றரை லட்சம் பேர் இதுக்கு வருவாங்கன்ட்டு ஒன்றரை லட்சம் சேர் ஆர்டர் கொடுத்துருக்காரு. வர்றவங்க உக்கார், ஒன்றரை லட்சம் சேர். நாலு அஞ்சு ஒப்பந்ததாரரை கூப்பிட்டாங்க, எல்லாம் கையெழுத்து போட்டான், நாங்கள் சப்ளை பண்ணுறோம். அஞ்சு பேர் கான்ட்ராக்டர் அது கொடுத்துட்டார் கான்ட்ராக்டுக்கு, எல்லாம் கையெழுத்து போட்டான். நெருக்கின உடனே இவன் பார்த்தார், stalin உக்கு நியூஸ் போச்சு, என்ன ஒன்றரை லட்சம் பேர் சார் ஆர்டர் கொடுத்துட்டாரு. அந்த ஒன்றரை லட்சம் பேர் கொடுத்த ஆர்டர் யார் எடுத்தா? அஞ்சு கான்ட்ராக்டருங்க சார். அவனை பூரா கூப்பிட்டு கொலை மிரட்டல் விடுன்ட்டு எல்லாம் ஃபோன் பண்ணி கொலை மிரட்டல் விட்டான். சேரை கொடுத்த நீ உயிரோடு இருக்க மாட்டேன். அவன் பார்த்தான், என்னடா சேரை கொடுக்கலான்னு பார்த்தா உயிரே போயிருமே, உயிரே போகிற மாதிரி இருக்க. ஃபோன் மேலே ஃபோன் வருது, என்ன சார் செய்யணும்னா சேர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லு அப்படின்னு. எவ்வளோ கீழ்த்தரமான அரசியல் பாரு. அவ்வளோ பேரும் நாலு கான்ட்ராக்டர் ஓடியே போயிட்டான். ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறான். விஜய் ஆளுங்க கேட்குறாங்க, என்ன ஆச்சுன்னா எனக்கு ஆளும் சேரும் வேணாம் பணமும் வேணாம், என்னை ஆளை விடுங்க சார்னு ஓடிட்டான். அப்புறம் என்னடா பண்ணுறதுன்னு சொல்லி கேரளாவில் போய் கேரளாவில் ஒன்றரை லட்சம் சேருக்கு ஆர்டர் கொடுத்து அவருக்கு வந்து அப்போ தப்பிச்சு ஒன்றரை லட்சம் சேரை கொண்டு வந்துட்டாங்க கேரளாவில். இதை கொண்டு வந்த உடனே கொடிக்கம்பம் கா அப்படியே மேலே விழுகுது, ஒரு காரையோ உடச்சிச்சு. இவ்வளோ பெரிய கொடிக்கம்பம் எப்படிடா விழுந்ததுன்னா அதெல்லாம் திராவிட மாடல் தானே. நைட்டோட நைட்டாக போய் கொடிக்கம்புக்கு வெட்டு வச்சுட்டாங்க, கொடிக்கம்பு கேள். இப்போ இதோடு நின்றுன்னு நினைக்கிறீங்களா? விஜய்க்கு சொல்கிறேன், இதோடு நிறுத்த மாட்டான். உங்கள் மாநாடுக்கு இன்னும் என்னென்ன கெட்டது பண்ணுமோ பண்ணுவான். சமையலுக்கு கான்ட்ராக்ட் விட்டுருக்கீங்களா? கான்ட்ராக்டரை பூரா கடைசி நேரத்தில் ஓட வச்சிடும், உங்கள் சமையலும் நடக்காது. அதனால் சமையலுக்கு கேரளாலேருந்து யாரையாச்சும் கூட்டிகிட்டு வாங்க. இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறவனை நம்புனீங்கன்னா அவன் போய் அவனை கை வச்சிடும். தண்ணியெல்லாம் பார்த்து சமையல் பண்ணுறீங்களா சாப்பாடு, அதில் ஆட்களை வச்சு ஏதாச்சும் கலப்பான், ஜாக்கிரதையாக இருங்க. திராவிட மாடல் இதெல்லாம் செய்வான். தண்ணி குடிக்கிற தண்ணியில் கலப்பான். அதனால் வாட்டர் பேக் இருக்குல்ல, வாட்டர் தண்ணீர் பொட்டலம், அதை மற்ற மாநிலத்திலேருந்து கொண்டு வாங்க, தமிழ்நாட்டில் பண்ணாதீங்க. இவன் தண்ணியில் கூட இதை கலப்பான். நீங்கள் கமக்கு நீங்கள் வைக்கிற சமையல்லையும் எதையாச்சும் கலப்பான். இந்த கொடி விழுந்த மாதிரி இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். லாரியிலையும் இதுலேயும் வர்றதா பஸ்லேயும் நிறைய பேர்த்த பிடிச்சிருக்கீங்கல்ல, அட்வான்ஸ் கொடுத்துருக்கீங்கல்ல, கடைசி நேரத்தில் லாரிக்காரனையும் பஸ்ஸுக்காரனையும் போகாதன்னு மிரட்டுவான், கொலை செய்வான்மா. அதனால் உங்களுக்கு வர்ற கூட்டம் வராமல் போயிடும். லாரியும் பஸ்ஸையும் மதுரைக்கு வெளியிலேயே தடுத்து நிறுத்தி அங்கே இருக்கிறவனை இதுக்கு வரவிடாமல் விரட்டி அடிப்பார்கள் போலீஸை வச்சு. அதனால் லாரி பஸ்ஸெல்லாம் நீங்கள் ஒரு பத்து கிலோமீட்டருக்கு முன்னாடி நிறுத்திட்டு எல்லாத்தையும் நடந்து வர சொல்லுங்கள். இல்லைன்னா கூட்டத்தை இதே மாதிரி தடுப்பான். இது மாதிரி பல வழிகள் அங்கே அநியாயமாக்குறோம் உங்களை கெடுக்கிறதுக்கு, உங்கள் மாநாட்டை தடுப்பதற்கு இந்த மாதிரி அயோக்கியத்தனம் நிறையா பண்ணுவாங்க. விஜய்க்கே சொல்கிறேன், நீங்கள் குடிக்கிற தண்ணியே ஜாக்கிரதையாக குடிங்க. உங்கள் வீட்டில் வேலைக்காரியை வேண்டிய ஆளை கொண்டு வந்து வைப்பான், தண்ணியில் விஷத்தை கலப்பான், நீ உங்கள் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடை இதை கலப்பான். எம்ஜிஆர்லாம் கட்சி ஆரம்பித்தோடனே அவர் சாப்பாடையே சாப்பிட்றதுக்கு முன்னாடி பரிசோதனை செஞ்சுட்டு தான் சாப்பிட்டார். ஏன்னா விஷம் வைப்பார்கள்ங்கிறது அவருக்கு தெரியும். அதே நிலைமை விஜய்க்கும் அதே ஆபத்து இருக்குது. நீங்கள் சும்மா இந்த ராமசாமி இதெல்லாம் போல இந்த பூரா இந்த பரம்பரையில் வந்தவங்க கொலை செய்ய தயங்க மாட்டான், கொலையும் செய்வாள் பத்தினின்னு சொல்லி சித்தர் பாட்டில் இருக்குது. இவன் கொலையும் செய்வான் திமுக காரன், திமுக திராவிட மாடல் தான் புதியவர். இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. நீங்களும் பாதுகாப்பாக இருங்கள். சாப்பிட்ற சாப்பிட்றதுலேருந்து குடிக்கிற தண்ணி வர பாதுகாப்பாக இருங்க. உங்களுக்கு எங்கெங்கிருந்து பணம் வருதுங்கிறதெல்லாம் நியூஸ் எடுத்துக்கிட்டு இருக்கான். அந்த பணத்தை எல்லாம் எலெக்ஷன் டைமில் எப்படி தடுப்பதுங்கிறதுக்கு இப்போவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். ஸோ உங்களுக்கு வரக்கூடிய பணம் தடுக்கப்படும். நீங்கள் பிரச்சாரத்துக்கு இதுக்கெல்லாம் போகும்போது ஜாக்கிரதையாக இருக்கணும். பிரச்சாரத்தில் உங்களை வந்து தாக்குதல் பண்ணுறதுக்கெல்லாம் ஐடியா பண்ணுவாங்க. எது எது எப்படி இதெல்லாம் சரியாக சொல்கிறேன்னா, இதெல்லாம் எம்ஜிஆருக்கு நடந்தது, இதெல்லாம் எம்ஜிஆர் சமாளித்து வந்தார். அதனால் நீங்கள் வந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் அரசியல் செய்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இங்கே தான் அநியாயம் பண்ணுறவன், அக்கிரமம் பண்ணுறவன், ரவுடி இவங்க பூரா இருக்கான் திமுக காரன். அவன் எதை வேண்டுமானாலும் செய்வான். அதனால் விஜய் கூட்டத்தில் கொடிக்கம்பம் அறுந்து விழுந்தது முதல் சேரு இப்போ ஆர்டர் கொடுத்த கான்ட்ராக்டர் ஓடினவரை எல்லாமே திராவிட மாடல் இவங்க செஞ்ச சதி. விஜய் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து.